ஓம் சாய்ராம். Sai Shankara Channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இந்த எபிசோட்ல சாய் பக்தர்கள் எல்லாருக்கும் ஒரு அற்புதமான விஷயத்தை பத்தி நான் பேச போறேன். இது முதல்ல ஏதாவது ஒரு ப்ரமோஷனல் வீடியோவா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க. இது பக்தர்கள் என்கிட்ட நிறைய பேர் கேட்ட ஒரு விஷயம், நான் அனுபவித்த ஒரு விஷயத்த பக்தர்களும் அனுபவிக்கணும் அப்படின்ற ஆசையில நான் உங்களுக்கு இந்த வீடியோ போஸ்ட் பண்றேன். கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு அழகான விஷயத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பேசியிருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். முதல்ல பாபா பக்தர்கள் இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தெருவுல பாத்தீங்கன்னா மொத்த தெருவுலயும் பாபா பக்தர்களா தான் இருப்பாங்க. இந்த உலகம் முழுக்க பாபா பக்தர்களாக இருக்கும். எல்லாருடைய வீட்லயும் பாபாவுடைய சிலை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். பாபா ரொம்ப அழகா சொல்லியிருந்தார், ஒரு குரு பூர்ணிமால ஒரு சிலையில ஒரு சிலையாக நான் இல்லை, நான் உயிரோடு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படி இருக்கும்போது வீட்டுல நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில எடுத்துக்கோங்களேன், நம்ம எல்லாரும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு துணி போடுறோம், வித்தியாசமான துணிமணிகள். அதே மாதிரி தீபாவளி அப்படின்னா புது துணி போடுறோம், நம்மளுடைய பிறந்த நாள் அப்படின்னா புது துணிமணி வாங்குறோம், பொங்கல் அப்படின்னா ஒரு புது துணி வாங்குறோம். அந்த மாதிரி மனிதர்கள் ரொம்ப அழகான ஆடைகள் பார்க்குற இடத்துல பிடிச்ச மாதிரி பிடிச்ச கலர்ல வாங்கிக்கிறோம். ஆனா பாபா ஒரு சிலையாக இருக்கார், சிலை பேசாது அப்படின்றதுக்காக நிறைய இடத்துல பாபாக்கு ட்ரெஸ் எங்க வாங்குறதுன்னே தெரியல. நிறைய பக்தர்கள் என்கிட்டயே கேட்டிருக்கீங்க, பாபாவோட ட்ரெஸ் எங்கெங்க கிடைக்கும், நீங்க எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தர முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஏன்னா பாபாக்கு பெரிய ஷால் வாங்கினா பெரிய மூர்த்தி பெரிய சிலையாக இருந்தால் ட்ரெஸ் ஈஸியா ஒரு ஷால் வாங்கி ரொம்ப அழகா ஷிரடியில எப்படி போத்துவாங்களோ மிச்ச ஆலயங்கள் எப்படி போத்துவாங்களோ அந்த மாதிரி நம்ம வைக்கலாம். ஆனா நம்ம வீட்டுல இருக்கிறது ரொம்ப சின்ன ஸ்டாச்சு. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்களே, இந்த மாதிரி குட்டி சிலையாக நிறைய பேர் வச்சிருப்பீங்க. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்க, இந்த மாதிரி மீடியம் சைஸ் சிலையாக நிறைய பேர் வச்சிருப்பீங்க. இப்ப நீங்க பாக்குற மாதிரி பெரிய சிலையாக நிறைய பேர் வச்சிருப்பீங்க. ஏன் ஆலயங்கள்லயே பெரிய அழகான ஸ்டாச்சு எல்லாம் இருக்கும். ஆனா பாபாவுடைய சிலைக்கு ட்ரெஸ் எங்க வாங்குறது அப்படின்னு உங்க மனசுல ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்தா you are at the right destination அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் சாய் லோகபாலா கம்பெனி அப்படின்றவங்க ரொம்ப ரொம்ப அழகா அவ்வளவு டெடிகேட்டடா பாபாக்கு ட்ரெஸ் சப்ளை பண்றாங்க. எங்கேயுமே இல்லாத அளவுக்கு உங்களுக்கு எப்படி வேணுமோ 0 சைஸ்லேருந்து ஆலயங்கள்ல பெரிய பெரிய சிலைகள் இருக்குல்ல, அவங்களுக்கும் பாபாவோட ட்ரெஸ் அவங்க சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கம்பெனி, ரொம்ப டெடிகேட்டடான ஒரு கம்பெனி அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா பாபாக்கு ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு நான் பல இடத்துல, நான் போற இடத்துல எல்லாம் நான் வீட்டில் இருக்கிற மூர்த்திக்கு நான் ட்ரெஸ் வாங்குவேன். அப்போ இந்த மாதிரி பேசும்போது தான் எனக்கு இந்த கம்பெனியோட CEO திருவாளர் பாலசரவணன் அப்படின்றவர் வந்து கேள்விப்பட்டேன். அப்போ மேட்டுப்பாளையம்ல இருக்கிற தெரிஞ்ச ஒருத்தர் வந்து சொன்னார், இந்த மாதிரி பாலசரவணன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், அவருடைய கம்பெனியில நிறைய ட்ரெஸ் வந்து சப்ளை பண்றாங்க, இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த கம்பெனியில கண்டிப்பா நம்மளும் ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு அவங்க கிட்ட பேசி பாபாக்கு ட்ரெஸ் வாங்கி பாபாக்கு போட்டேன். அவ்வளவு அழகு. அந்த ட்ரெஸ் அவங்க வந்து பேக் பண்ணி கொடுத்த விதம் கூட அழகு. அந்த ட்ரெஸ் வந்து ஒன்னொன்னு இந்த மிரர் ஒர்க்கோட, இந்த குட்டி குட்டி இந்த பீகாக் ஃபெதர் மாதிரி இருந்து, அதே மாதிரி நிறைய த்ரெட் ஒர்க் பண்ணி ரொம்ப அழகா, எந்த குறையுமே அந்த ட்ரெஸ்ல சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பாபாக்கு ட்ரெஸ் மட்டும் இல்லாம அவருக்கு டர்பன், அது மட்டும் இல்லாம பாபா ட்ரெஸ் மேல வந்து இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேனே, பாபாக்கு இந்த மிரர் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க, கண்ணாடியால ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பாபா சிலை இல்லை, பாபா உயிரோடு இருக்கார். அப்போ அவருக்கும் குத்தும் இல்லையா, அதுக்காக உள்ளுக்குள்ள போடுற ஷால் மாதிரி அதுவும் அவங்க சப்ளை பண்றாங்க. உங்களுக்கு 0 சைஸ் எப்போ இல்ல அடுத்த சைஸ் இல்ல எந்த சைஸ் வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ரிக்குவயர்மெண்ட் என்ன அப்படின்னு நீங்க அவங்க கிட்ட பேசுங்க. நான் சொன்ன மாதிரி இது ப்ரமோஷனல் வீடியோ கிடையாது. பக்தர்களுக்கு உங்களுடைய பர்த்டேக்கு பாபாவை டெக்கரேட் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்கன்னா, நான் அப்படிதான். ஒரு தீபாவளி அப்படின்னா பாபாக்கும் ட்ரெஸ் புதுசா வாங்கணும் அப்படின்னு அவ்வளவு ஆசை நம்ம எல்லாருக்கும் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு அக்கேஷனுக்கும் நீங்க ட்ரெஸ் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களோட ரிக்குவயர்மெண்ட் என்னவோ நீங்க அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்க எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணுங்க. உங்களுக்கு வேணுங்கிற கலர்ல வேணுங்கிற மாதிரி அவங்க உங்களுக்கு ட்ரெஸ் அனுப்புவாங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இவங்க ட்ரெஸ் மட்டும் பண்ணலங்க, பாபாக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாபா துவாரகாமாயில என்ன பண்ணுவார் அப்படின்னா, சதா சர்வ காலமும் பாபா துவாரகாமாய் ஃபுல்லா விளக்கேத்தி வைப்பார். பாபாக்கு பிடிச்ச ஒரு விஷயம் பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னு பாபா சொல்லுவார். அந்த ஜோதி, அதாவது அந்த விளக்குலயே பாபாவுடைய முகம் தெரிஞ்சா எவ்வளவு நல்லா இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. ஸ்கிரீன்ல நீங்க பாக்குற இந்த விளக்கு நம்மளோட சாய் லோகபாலா அவங்க மேனுஃபேக்சர் பண்றாங்க. இது பயங்கர ஒரு ஹிட் ப்ராடக்டாக அவங்களுக்கு போயிட்டு இருக்கு.
எனக்கு இது அமிச்சு இது நான் வீட்டில் ஏற்றி வைக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு தெய்வீகம். எப்பயுமே வீட்டில் 24/7 பாபா அந்த விளக்கேற்றி வைக்கும்போது அந்த ஜோதியில பாபாவோட முகம் அவ்வளவு பிரகாசமாக இருக்கும். அதை பார்க்கும் பொழுது நம்ம மனசு அப்படியே ஆனந்தம் நிரம்பி வழியும். இந்த விளக்கும் அவங்க லான்ச் பண்ணி இது பயங்கர ஒரு ஹிட் ப்ராடக்டா அவங்களுக்கு போயிட்டு இருக்கு. இந்த விளக்கு கண்டிப்பா பார்த்தோன்னே உங்களுக்கும் வாங்கணும்னு ஆசை இருக்கும். இந்த விளக்கு வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் இதே நம்பர் தான், இந்த ஸ்க்ரீன்ல இருக்கிற இதே நம்பருக்கு நீங்க கால் பண்ணி உங்களுக்கு எவ்வளவு விளக்கு வேணும் அந்த ஆர்டர் எல்லாம் நீங்க அவங்க கிட்ட பிளேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து நீங்க எனக்கு கால் பண்ணி சொல்லவே வேண்டாம், அவங்களுக்கு நீங்க டைரக்டா கால் பண்ணி உங்களுடைய ரிக்குவயர்மெண்ட் என்ன அப்படின்றத நீங்க சொல்லிக்கலாம். இது மட்டும் கிடையாது, இன்னொரு அற்புதமான விஷயம் என்ன, பொதுவாக ஒரு பூஜை ரூம் அப்படின்னா அந்த பூஜை அறையில எல்லாருமே பூஜை அறைன்னு ஒன்று இருந்தா விளக்கெரியும், அது கூட ஊதுபத்தி சாம்பிராணி கண்டிப்பாக இருக்கும். நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த தீப தூப ஆராதனை நீங்க பண்ணுங்க, அப்போ தீபம் தூபம் கண்டிப்பாக வேணும். ஒரு சாதாரண நெய்வேத்தியம் நீங்க பண்றீங்க கடவுளுக்கு அப்படின்னாலும் கண்டிப்பா விளக்கெரியணும். அங்க நல்ல அரோமா, அந்த ஃப்ராக்ரன்ஸ் அப்படின்றது நல்லா இருக்கணும். அந்த ஃப்ராக்ரன்ஸ், அந்த வாசனை நல்லா இருந்தா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்களேன், இதுதான் அந்த ஊதுபத்தி அந்த பாக்கெட்டோட போட்டோவே. அதாவது சாய் ஆரா அப்படின்ற அந்த தீம்ல அவங்க அற்புதமா அந்த அகர்பத்திஸ் அவ்வளவு அருமையா இருக்கு. எதுவுமே நான் யூஸ் பண்ணாம உங்களுக்கு சொல்லல. இதுதான் முதல் விஷயம். அதுக்கு தான் சொன்னேன், இது ப்ரமோஷனல் வீடியோ கிடையாது. ஒன்னொன்னும் நான் யூஸ் பண்ணி நான் சந்தோஷப்பட்டு நான் ஆனந்தமாக இருக்கிறதுனால பக்தர்களுக்கு பயன்படணும் அப்படின்றதுக்காக ஒரு வீடியோவா நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த ஊதுபத்தி நீங்க கண்டிப்பா வாங்கி பாருங்க, இதை நீங்க விடவே மாட்டீங்க. இது மூணாவது விஷயம். நான்காவது முக்கியமான விஷயம், எல்லா சாய் பக்தர்களுடைய வீட்டுல சாய் சச்சரித்ரா இருக்கு. அந்த புத்தகம் ஷிரடியில நீங்க போய் துவாரகமாய் தரையில வச்சீங்கன்னா உடனே இந்த செக்யூரிட்டி என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த குச்சியால தட்டுவார், கீழே வைக்காதீங்க, அதை எடுத்து மடியில வைங்க அப்படின்னு. எவ்வளவு பக்தி பாருங்களேன் பாபா மேல. அந்த புத்தகத்திலையும் பாபா உயிரோடு இருக்கார். அப்போ இவங்க சாய் லோகபாலா டீம் என்ன முடிவு பண்ணாங்க அப்படின்னா, அந்த சச்சரித்ராக்கு எந்த டேமேஜும் வரக்கூடாது. ஒரு சின்ன நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த பூஜை அறையில ஏதாவது நம்ம பூஜை பண்றோம் அப்படின்னே வச்சுக்கோங்களேன், தண்ணி அதுல படக்கூடாது. ஏன்னா பட்டா அந்த பேப்பர் ஈரமாயிடும். அதுக்காக இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்றதுக்காகவே படிக்கும் பொழுது கன்வீனியன்ட்டா இருக்கணும் அப்படின்றதுக்காக நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த கவர் சச்சரித்ராக்காகவே டிசைன் பண்ணியிருக்கிற ஒரு அழகான ஒரு கவர். இதெல்லாம் வாங்கி வைக்கும் பொழுது நம்ம மனசுல ஒரு குழந்தைய, உங்க வீட்டுல ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை எவ்வளவு பார்த்து பார்த்து நம்ம வளர்ப்போம். ஒரு சின்ன உதாரணத்துக்கு குளிச்சு அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு சோப் போட்டு அந்த பேபி லோஷன் எல்லாம் அந்த குழந்தைக்கு போட்டு அழகான ஒரு ஆடை போட்டு அந்த குழந்தைய அவ்வளவு சந்தோஷமா வச்சுப்போம். அதே மாதிரி அந்த குழந்தையோட வாழ்க்கை பிரகாசமாக இருக்கணும்னு ஆசைப்படுவோம். அதே மாதிரிதான் குழந்தை தெய்வம் பாபா. அந்த குழந்தை தெய்வத்துக்காக அருமையான ஆடை நீங்க இங்கேருந்து வாங்கிக்கலாம். அந்த குழந்தையை எப்படி வாசனையாக குழந்தைகளை வைப்போமோ, நம்மளுடைய குழந்தை தெய்வத்தை பிரகாசமா நம்மளுடைய வீடு இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நல்ல வாசனையோடு இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த விளக்குகள், இந்த ஊதுபத்தி நீங்க வாங்கலாம். அதே மாதிரி அந்த சச்சரித்ரா கவர் இதெல்லாம் வாங்கி நீங்களும் சந்தோஷப்படணும் அப்படின்ற ஆசையில இந்த வீடியோ கொடுக்குறேன். பக்தர்கள் வாங்கி இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்கன்னா இதை நீங்க கமெண்ட்ஸ்ல போடுங்க. கண்டிப்பா அந்த கமெண்ட்ஸை நான் படிப்பேன். உங்களுக்கு வேணும்னு ஆசை இருந்தா நான் மறுபடியும் சொல்ற மாதிரி கமெண்ட்ஸ்ல நீங்க எனக்கு வேணும்னு கொடுக்க வேண்டாம். ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பரை நீங்க கால் பண்ணி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டீட்டெயிலாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்க உங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிறத எல்லாம் வாங்கி பாபாவுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.